நம்ம ராஜராஜ சோழனோட மனைவியார்கள் ஒருத்தவங்க தான் வானதின்னு ஒருத்தவங்க. அவங்க வந்து பிறந்த ஊரானது இந்த கொடும்பாளூருங்க. பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் வந்து என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னா, அங்கே வந்து பிரபு நடிச்சிருப்பார், பூதி விக்ரமகேசரின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்கும். அதில் பிரபு வந்து அதில் ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார். அவர் வந்து அந்த பூதி விக்ரமகேசரி உண்மையில ஒரு காலத்தில் வாழ்ந்திருப்பார்ல, அவர் அந்த காலத்தில் வாழ்ந்தப்ப கட்டப்பட்ட கோயில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம் கோயில். வயசு வாங்க, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காமிக்க போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்க பாதை மாதிரி போகுங்க. ஏன் நிலத்துக்கு அடியில் சுரங்க பாதை மாதிரி போகும். இந்த சுரங்க பாதைக்குள்ள இப்போ நம்ம போக போகிறோம். இதுக்குள்ளே என்னென்ன ஆபத்துகள் இருக்குன்னு தெரியலங்க. இப்போ நம்மளோட அந்த கொடும்பாளூர் இந்த பேர் வர கல்வெட்டை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போதாங்க முக்கியமான விஷயம் பார்த்தோன்னே எனக்கு இதாகிடுச்சுங்க. இங்கே வந்து தொடக்கம் இருந்திருக்கு. இங்கே வந்து கோ டு இம்பாலூர் கொடும்பாளூர்னு சொல்லிட்டு வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, Kodumbalur. Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி அந்த வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, புதுக்கோட்டை மாவட்டம் மணப்பாறை பக்கத்தில் கொடும்பாளூர்னு ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊரில் என்ன சிறப்பு அம்சம் இருக்குன்னா, ஒரு மூவர் கோயில்னு சொல்லிட்டு ஒரு சொல்லப்படுற ஒரு கோயில் இருக்குங்க. இந்த கோயில் கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட ஒரு கோயில். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ராஜராஜ சோழனோட மனைவியார்கள் ஒருத்தவங்க தான் வானதின்னு ஒருத்தவங்க. அவங்க வந்து பிறந்த ஊரானது இந்த கொடும்பாளூருங்க. சிலப்பதிகாரத்தை முதல் வந்து இந்த சோழ சேர சோழ பாண்டியர் காலம் வரையும் இந்த கொடும்பாளூர் வந்து குறி குறிப்பிடப்படுது. பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் வந்து என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னா, அங்கே வந்து பிரபு நடிச்சிருப்பார், பூதி விக்ரமகேசரின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்கும். அதில் பிரபு வந்து அதில் ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார். அவர் வந்து அந்த பூதி விக்ரமகேசரி உண்மையில ஒரு காலத்தில் வாழ்ந்திருப்பார்ல, அவர் அந்த காலத்தில் வாழ்ந்தப்ப கட்டப்பட்ட கோயில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம் கோயில். இப்போ நம்ம இப்போ ஏவியில் சொல்லியிருப்பேன் அந்த கோயிலோட முக்கியத்துவத்தை. வாங்க இந்த கோயிலோட வரலாற்றை முழுமையாக பார்க்கலாம். கைஸ், இந்த கோயிலோட வரலாற்றை பார்க்கலாம். முதல்ல இந்த கோயில் வந்து ரெண்டு துணை கோயில்கள் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு துணை கோயில்கள் தெரியும். இந்த கோயில்கள் யாருக்காக நம்ம பூதி விக்ரமகேசரி செஞ்சுருக்காருன்னா, ஒன்று நம்ம முதல் மனைவியான வரகுணைக்கும், இரண்டாவது மனைவியான கற்றளிக்கும் அவர் கட்டியிருக்காருங்க. இந்த மற்றபடி இங்கே பல க இது வந்து ஒரு கோயில்களை உள்ளடக்கிய இடம் இல்லைங்க, கிட்டத்தட்ட பல கோயில்களை உள்ளடக்கிய ஒரு கோயில் வளாகம்ங்க இது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில், அங்கே ஒரு கோயில், அங்கே அதுக்கு பேஸ்மெண்ட் எல்லாமே ஒரு பேஸ்மெண்ட்டு மட்டும்தான் இருக்கும், மற்றபடி எதுவும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோயிலில் இந்த இந்த கோயில் இருந்ததுக்கான அடையாளம் மட்டும்தான் இருக்குது. அதனால் அந்த கோயிலோட இது இல்லை, வேணுக்குன்னு அழிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேங்க. இது ஏதோ போர்னாலும் ஏதோ ஒரு காரணத்தினால இது வந்து முற்றிலுமாக சேதம் அடைக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு கோயில்கள் மட்டும்தான் இப்போ மிச்சம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காலத்தில் இங்கே ஒரு கோயில் இருந்திருக்கணும், ஆனால் இப்போ இல்லைங்க. அந்த கோயில் பார்க்கறதுக்கு ரொம்ப கவலைக்கிடமான இந்த விஷயம். அதை விட இந்த கோயில் தாங்க ரொம்ப கவலைக்கிடமான ஒரு விஷயமா இருக்குங்க. இங்கே பாருங்களேன், பாப்பா ஸ்பீடு வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது அந்த நம்ம பூதி விக்ரமகேசரிக்காக கட்டப்பட்ட ஒரு பெரிய கோயிலுங்க. இது வந்து இருக்குவேல் மன்னர் வம்சத்துக்கு ஒரு தலைநகரமாக இருந்திருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு பெரிய கோயில் வா கோயிலில் எப்படி இது வந்து சேதம் அடைஞ்சிருக்கும் நீங்களே சொல்லுங்கள். தானாக உடஞ்சி விழுந்துருக்குமா? வாய்ப்பே இல்லைங்க தானாக உடஞ்சிருக்கு. இது வந்து வேணுக்குன்னே ஏதோ ஒரு இதுக்காக சேதம் அடைக்கப்பட்டு கல்லை கூட இங்கே எடுத்திருக்காங்க. ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இது வந்து மறுசீரமைப்பு செஞ்சு இது கட்டியிருக்காங்க. பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க, அதனால தான் அப்படி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இருந்தது அப்படியே செஞ்சுருக்காங்க. அது நல்ல சுகாதாரமான முறையில் வந்து இந்த இந்திய அறநிலையத்துறை வந்து இதை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கழிப்பறைகள் டிக்கெட்டு தான் வாங்கிக்கிறாங்க. இவர் ஒரு பெரிய ஒரு தஞ்சை பெரிய கோயில் மாதிரி பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க Central Government of Archaeological Department. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பராமரிக்கிறாங்க பாருங்கள். நல்லா கூத்தி கூட்டி நல்லா சுற்றிலும் ஃபென்சிங்லாம் போட்டு ஒரு கிராமத்துக்குள்ளே இந்த மாதிரி இருக்குமான்னு டவுட்டு தாங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம ராஜராஜ சோழ ராஜேந்திர சோழனோட கல்வெட்டானது இங்கே ஒன்று இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். வாங்க போகலாம். இங்கே தான் அந்த கல்வெட்டானது இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே தான் அந்த கல்வெட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மு இன் ந வ இர் முன்னவர் ப இ க இல் முன்னவர் பக்கல் தென்னவர் இங்கே இருந்திருக்கும், சேதம் அடைஞ்சிருச்சு. முன்னவர் பக்கல் தென்னவர் வைத்த வைத்தன் இங்கே இருக்கணும். இங்கே வைத்தன் இருக்கணும். இங்கே பாருங்க, வை வைய வைய வைத்த இந்திர முடிய சுந்தர முடியும் இந்திர ஆரம்பம் வரும். சு இந்திர முடியும் இங்கே இருங்க, ஈ இருக்கு பாருங்க, இந்திர ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வருது. சுந்தர முடியும் இந்திர ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இது சரியாக இது சுற்றி முற்றிலுமாக சேதம் படைஞ்சிருச்சு. இது என்னன்னு தெரிலங்க, எழுத்தே சரியாக இல்லைங்க. எப்படி வேணுங்கன்னு இது அழிக்கப்பட்டுச்சு என்னன்னு தெரிலங்க. இது வந்து யாரோட கல்வெட்டு தான், நம்மளோட ராஜ கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டி கங்கை முதல் கடாரம் வரை ஆண்ட நம்ம நம்மளோட ராஜேந்திர சோழனோட கல்வெட்டு. அவர் வந்து இங்கே கூட கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னர் பக்கல் தென்னவர் தென்னவர் மீட்ட சுந்தர முடியும் இந்திர ஆரம்பம் குறிப்பிட்டிருக்காரு. முன்னோர் பக்கல்னா தனக்கு முன்னாடி பராந்தக சோழன் காலத்தில் அவர் வந்து அவரோட அவரோட அந்த முந்திர முடியும் சுந்தர ஆரத்தையும் பாண்டியர்களுக்கும் ப சோழர்களுக்கும் சண்டை வர்றப்ப சோழர்கள் தோற்றுறாங்க, சோ தோத்துடுறாங்க. அப்போ வந்து பாண்டியர்கள் வந்து எடுத்துகிட்டு போய் ஈழத்தில் வச்சிடுறாங்க. அதை போயிட்டு சோ ராஜராஜ சோழன் கூட மீட்டெடுக்கலை. ஆனால் நம்மளோட ராஜேந்திர சோழன் போயிட்டு அதை வந்து தனியாளாக போயிட்டு மீட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதை தான் பெருமையாக சொல்லியிருக்காருங்க. இந்திர முடி நான் அது எனக்கு முன்னாடி நாங்கள் பாட்டன் காலத்தில் வச்ச அந்த இந்த இந்திர முடியும் சுந்தர ஆரத்தையும் நான் வந்து இப்போ தனியாளாக போய் மீட்டு எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லியிருக்காருங்க.
அதாங்க இந்த கல்வெட்டு. எந்த அளவுக்கு ஒரு ஒரு சூப்பரான ஒரு கல்வெட்டு பாருங்கள். ஆனால் பூதி விக்ரமகேசரோட கல்வெட்டு வந்து கிரந்தத்தில் சமஸ்கிருத கல்வெட்டாக தான் இருக்குது, கிரந்தத்தில் தான் இருக்குது. அதை நம்ம போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜராஜ சோழனோட கல்வெட்டும் இருக்குங்க. கைஸ், இங்கே வந்து நம்ம மூவர் கோயில் இருக்குது. இதை தாண்டி போனால் ஐவர் கோயில் ஒன்று இருக்குங்க. இது பக்கத்துலேயே இதே மாதிரி இடிஞ்சு போன நிலையில தான் இருக்குது. இப்படி மேலே போனோம்னு வச்சுக்கிங்க, பார்க்கு மாதிரி சூப்பராக பராமரிக்கிறாங்க அவங்க. வாங்க போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இது மாதிரி இருக்குது. இது எதுக்குன்னு தெரில. இங்கே நிறையா சேமிப்புக்காக ஏதோ தண்ணி சேமி ஏதோ ஒருக்காக வச்சுருக்காங்க. இது பார்த்தாலே ரொம்ப பெருமையாக இருக்குங்க. வாங்க அப்படியே நம்ம சூடை தாங்கிக்கிட்டு உங்களுக்காக சூடை தாங்கிக்கிட்டு உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேன். எங்களுக்காக ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்கள். லைக்கோ சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். காலெல்லாம் பொத்து போகிற அளவுக்கு இருக்குங்க. இங்கே கூட கல்வெட்டுங்க நம்ம தமிழர்களை பாருங்கள். ஐயோ, பார்க்கறக்கே ரொம்ப கவலைக்கிடமாக இந்த சூட்டு வலியோட இந்த கோயில் இப்படி கிடக்கேன்னு சொல்லிட்டு அந்த வலி தாங்க அதிகமாக இருக்குது. இது வேணுங்கன்னா அழிக்கப்பட்டிருக்கு, நல்லா தெரியுது. இந்த சுடுமுறை நடந்து போகிறத விட தீயில நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. எனக்கு எவ்வளோ பெரிய நந்தி பாருங்க. சாமி தென்னாடுடைய சிவனே. இந்த நந்தியை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்க. இது நந்தி எவ்வளோ பெருசு இருக்குன்னா அந்த சிவலிங்கம் எவ்வளோ பெருசு இருந்திருக்கணும் அப்படின்னு நீங்கள் கொஞ்ச நேரம் எண்ணி பாருங்க. இங்கே இவ்வளோ பெரிய மக்கள், இது வந்து பூங்கா மாதிரி பாதுகாத்தோம். நான் நிறைய மக்கள் இங்கே வர விருப்பம் தரல. ஆனால் இது வந்து ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறனால. வாங்க நம்ம செப்பல் போட்டுகிட்டே நம்ம கிளம்புவோங்க. இதுதாங்க அந்த கோவிலோட முழு அமைப்பு. அந்த கொடும்பாளூர் இந்த பேர் வர கல்வெட்டை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே வந்து சஷ்டி ஸ்ரீன்னு இங்கே ஆரம்பிக்குது. இங்கே வந்து கோ இப்பற கோப்பர கேசரி யானை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வருது. இங்கே இருக்குங்க கோப்பர கேசரி யானை, கோப்பர கேசரி யானைன்னு இங்கே வருது. இங்கே வந்து ஆறாவது, இங்கே கோப்பர கேசரி யானை கோ ஆறாவது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வருது. அதுக்கப்புறம் ஊ ர இத்தூர் கூற்றத்து, இருங்க கூற்றத்து உரத்தூர் கூற்றத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வருது. கோப்பர கேசரியான ஆறாவது உரத்தூர் கூற்றத்து அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் இப்போதாங்க முக்கியமான விஷயம் பார்த்தோன்னே எனக்கு இதாயிருச்சுங்க. இங்கே வந்து துணைக்கால் இருந்திருக்கு. இங்கே வந்து கோ டு இம்பாலூர் கொடும்பாளூர்னு சொல்லிட்டு வந்துருச்சுங்க. இங்கே இருங்க, கொடும்பாளூர், இதோட கொடும்பாளூர் எப்படி ஸ்வஸ்டி ஸ்ரீ கோப்பரகேசரியான ஆறாவது உரத்தூர் கூட்டத்து கொடும்பாளூர். எப்படி நம்ம வந்து சென்னையில் இருக்கிற திருச்சியில் தமிழ்நாட்டில் இருக்கிற சென்னை அப்படின்னு சொல்கிறோமோ, இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் உள்ள சென்னை சென்னை ஒன்று ஒரு இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோமோ, அந்த மாதிரி அந்த காலத்தில் த சோழ நாட்டில் இந்த மாதிரி ஒரு உரத்தூர் கூட்டத்தில் கொடும்பாளூர் ஊர் இருந்துச்சு, அங்கே ஒரு கோயில் கட்டினான்னு சொல்லிட்டு இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கே பெருமையாக இருக்குங்க. ஒரு ஊரோட பேர் வந்து நூறு இரநூறு வருஷமாக இருந்தால் பரவாயில்ல, ஐநூறு அறநூறு வருஷமாக இருந்தால் பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக ஒரே பேரில் அழைக்கப்படுதுன்னா அது நமக்கு இந்த ஊருக்காரங்களுக்கு கிடச்ச பெருமைங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பல சிற்பம் அமைப்புகள் பல இருக்குது. இங்கே பார்த்தா எல்லா இடத்துலையும் கல்வெட்டு தான். ராஜராஜ சோழன் கல்வெட்டு இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகரோட சிலை இருக்குங்க. இப்போ நம்ம செப்பலை கழட்டிட்டு மேலே அடி பார்க்கலாம். செம்ம சுடு சுடுதுங்க, என்னால் என் ஒன்றுமே பண்ண முடியலங்க. ரொம்ப வெக்கையான ஊராக இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய ஒரு நந்தி இருக்கும். இங்கே இருங்க, அங்கே ஒரு பெரிய நந்தி இருக்குது. டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போகணுங்க. இது இந்த காலம் இந்த பேஸ்மெண்ட் மட்டும்தான் இருக்குது சொன்ன மாதிரி. இது பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. கோயில் ஃபுல்லாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இங்கேருந்தா இங்கேருந்து அந்த லிங்கத்தடி எங்கே போயிருக்கோம்? எவ்வளோ பெரிய லிங்கம் பாருங்க. தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற மாதிரி பெரிய அளவில் ஒரு லிங்கம் இருந்திருக்கு. இந்த ஆவுடை வச்சு கணிக்கலாம் இந்த ஒரு தடி எவ்வளோ பெருசு இருந்திருக்கும். கைஸ், இங்கே வந்து நம்ம ராஜராஜ சோழனோட கல்வெட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டோப்பா கிட்டோப்பா ராஜ ராஜ கேசரியான அப்படின்னு வருதுங்க. இதான் ராஜராஜ சோழனோட கல்வெட்டு. சூட்டோட வந்து இருந்துக்கிட்டு இருக்கேன், காலெலாம் வலிக்குதுங்க. இந்த ராஜராஜ சோழ கேச ராஜராஜ கேசரியான அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதான் ராஜராஜ சோழனோட கல்வெட்டு பாருங்க. ராஜராஜ சோழன் இவ்வளோ வயசு வாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காமிக்க போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்க பாதை மாதிரி போகுங்க. டேய், நிலத்துக்கு அடியில் சுரங்க பாதை மாதிரி போகும். என்னடான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே என்னெல்லாம் இருக்கலாம். உள்ளே அந்த சுரங்க பாதை எங்கே போகுதுன்னு தெரில. இப்போ நீ மேலே இருக்கிறியாப்பா? இப்போ மைக்கை கொண்டுட்டு உள்ளே போக முடியுமா? இருங்க, மைக்கை கொண்டுட்டு போகிறேன். அப்படியே பின்னாடியே வாப்பா, மைக் எடுத்துங்க. ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிக்கிறேன். இந்த சுரங்க பாதைக்குள்ளே இப்போ நம்ம போக போகிறோம். இதுக்குள்ளே என்னென்ன ஆபத்துகள் இருக்குன்னு தெரிலங்க. இது பார்க்குறதுக்கே படிகள் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ரொம்ப பழைய காலத்து படி போல் இருக்குது. உள்ளக்க போகிறதுக்கே பயமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒரு கிணறு தாங்க. ஒரு சுரங்கம் பாதைலாம் கிடையாது, ஒரு சுரங்க கிணறு. இது என்ன, இது இந்த கிணறு மேலே வந்து காமிக்கிறேன் எனக்கு. ஹரிசு அங்கிட்டு ஹரிசு உள்ளே போய் நிற்கிறியா?
ஆ.
சரி, அங்கே போய் நெஞ்சில் இருந்தாலும் நல்லா தெரியும்.
வேணாம் வேணாம், போகக்கூடாது.
இங்கே பார்த்தீங்கன்னா அது கிணறுங்க. மேலே வந்து தண்ணி தீர்ந்ததுக்கப்புறம் கீழே வந்து அடியில் இருக்கிறப்ப அது வந்து எடுப்பாங்க. அதுதான் அது வந்து வச்சுருக்காங்க. பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், தண்ணி தீர்ந்துருச்சுன்னா வந்து இப்படி எடுப்பாங்க. அதுக்கு தான் வந்து வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே அருமையாக இருக்குங்க சுரங்க கிணறு.
இவ்வளோ தான் நம்மளோட அந்த மூவர் கோயிலோட வரலாற்று பயணம். பார்த்துருப்பீங்க, நம்ம ஐவர் கோயில் மூவர் கோயில் பல விஷயத்தை காமிச்சிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா பல கோயில்கள் இங்கே இருந்திருக்கு. ஆனாலும் ஒரு கோயில்களுக்கு இப்போ ரெண்டே ரெண்டு கோயில்கள் மட்டும்தான் முழுமையாக இருக்குது. மற்ற எல்லா கோயில்களும் சுத் முற்றிலுமாக சேதமடைஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வராத மன்னர்களாங்க ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், பராந்தக சோழன், அதுக்கப்புறம் எத்தனை வேளிர் மன்னர்கள், எத்தனை மன்னர்கள், எவ்வளோ வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடமா இருந்திருக்கும். ஒன்று கேள்விப்பட்டேங்க, இந்த இடத்துல வந்து நகரத்தார்னு சொல்லிட்டு ஒரு நகர ஒரு வணிக குழு வந்து இந்த பகுதிகளில் வாழ்ந்தனால தான் நார்த்தமலைன்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி இங்கேயும் ஒரு நகரத்தார் ஒரு அந்த மாதிரி ஒரு வணிக குழு வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு குறிப்பு இருக்குங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. இங்கே வந்து பல மன்னர்கள் போர் செஞ்சு பல ஒரு காலத்தில் மிகப்பெரிய வணிகத்தலமாக விளங்கின இந்த இடம் இன்றைக்கி கேப்பாரற்று கிடக்குங்க. ஒரு மக்கள் கூட வர்றது இல்லைங்க. நம்மளை மாதிரி இப்போ யாராச்சும் ரெண்டு மூணு பேர் வரலாற்றில் ஆர்வம் உள்ளவங்க மட்டும்தான் இங்கே வராங்களே தவிர வேறு யாரும் சாதாரண மக்கள் யாருமே இங்கே வர விரும்புறது இல்லைங்க. அதான் ஒரு சோகமான விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அடுத்த எங்கே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் ஆர்கியாலஜிக்கல் நான் திருப்பி திருப்பி நான் பாராட்டிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு சுத் தஞ்சை பெரிய கோயில் அளவுக்கு நல்லா புல் அங்கே பாருங்களேன், அங்கே ஆள் போட்டு புல்லுக்குன்னா தண்ணி பாய்ச்சி ரொம்ப அழகாக பராமரிச்சுட்டு வராங்க. அது ரொம்ப வந்து ஒரு சந்தோஷம் தரிய ஒரு விஷயம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Stay tune. நன்றி, வணக்கம்.